பில் என்ன தான் போடணும் என்ன?
மகராஜ் கொஞ்சம்
அடே
இது வந்து ரேடியம் ப்ரோ. நைட் டைம்ல ஃபுல்லா அந்த டோப் ஃபுல்லா லைட் எரியும்.
என்ன மாதிரி போகுது இன்றைக்கு?
நல்லபடியா போகுது, சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்குது.
எதிர்பார்க்கல உண்மைக்கும்.
ஆ இப்படி பைக்ல பைக்
இங்க லேபிள் கூட பிக்கல வர காத்துட்டு
பழசான போட்டு கொண்டு போறான் அவன். அடே
லேபிள் கூட பிக்கலடா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எங்க அடிக்க அடிங்க இருக்கா, அமத்துங்க இருக்கா. அண்ணா வணக்கம், அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நான் இப்படி இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை?
ப்ரோ ப்ரோ கலசான காட்டு ப்ரோ.
சரி, அலசரனாக விரைவில் நல்ல காரியம், நல்ல காரியம்.
அது என்னது போடுறாங்க?
ஆ, என்னது போறது?
இது பேட்டைக்கு
பேட்டைக்கு போடுற டவுசர். போறீங்களா? என் ஏன் எங்க
மனுஷி அங்க
இப்போ இவரு கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஓ
கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குல்ல, இவருக்கு லவர் இருக்குல்ல.
ஓ இருக்கு. இவருக்கு இவருக்கு
அப்படி ஒரு கட் பண்ணி இவருக்கு இப்போ இவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குல்ல, இந்த ஷர்ட்ல ஃபுல் அதுக்கான மெட்டீரியல் இருக்கு.
அப்படி கட் பண்ணி
சரியோ?
இது சைஸ் பெருசா இருக்குடா.
நான் இது சைஸ் அப்பா நீ போட போனாண்டா உன்னை மனுஷி கேக்க நீ யாருண்டு அப்படிதான் என்ன மாத்தி விட போ. பழைய சங்கர் எங்கேன்னு கேட்கணும். அது ஜெய சங்கர், இது புது சங்கர்.
குடும்பம் பிரிக்க போறா. கண்டபடி படம் பிடிச்சோன்னா அடிச்சு விட்டு
உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் chankanaiல நிற்கிறோம். குறிப்பாக தமிழ் புரோஸ்னா கடைக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் புரோஸ்னா கடை திறப்பு விழா. அந்த வேலை வந்து நாங்கள் நம்ம தமிழ் புரோஸுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ளும். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நான் கடைக்குள்ள போகிறோம். கடைக்குள்ள நிறைய பேர் நிற்கிறோம். என்ன நிறைய சப்ஸ்கிரைபர் சரி, நண்பர்கள் சரி, நிறைய உறவுகள் எல்லாமே நிற்கிறோம். நாங்கள் போகிறோம். எங்களோட பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய யூடியூப் நண்பர்கள் எல்லாமே நிற்கிறோம். போய் கலகலப்பாக இருக்க போகிற இந்த வீடியோ போய் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு, என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் chankanaiல Chankanai கோட்டை இருக்குது தானே. அதாவது நீங்கள் Chankanai டவுன்லேருந்து வாரீங்கன்னு சொன்னால் அந்த கோட்டைக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் முன்னுக்கு இடக்கை பக்கத்தில் இருக்கு பாருங்க தமிழ் புரோஸ். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சும்மா உங்களுக்கு படம் முடிக்கிறது
பாருங்க நண்பர்களை பாருங்க, என்ன பார்த்து விரட்டினோம்,
அடிக்க வரீங்க
அடிக்க வரீங்க.
பத்து மணிக்கு எழுப்பிட்டு அறக்க பறக்க பத்தரைக்கு நிக்கிறீங்க, அங்க நிக்கிறாரு.
எப்படி கடுவையா
இருக்கு? எடுத்து நீங்க உங்களுக்கு சுட்டதானே சுட்டதானே இல்ல எடுத்தேன்னா அந்த
எனக்கு கீதம் வந்து அன்பளிப்பு செய்யவன்.
ஆனா அடங்களும் செய்வீங்களா?
அன்பளிப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அது கிடைக்காது.
அடிச்சுறேன் சரி, இங்க விடு. வார எல்லாருக்கும் அடிக்க
அப்படியே மணக்கோணமே
அந்த அந்த காசு கொடுத்து வேண்டிட்டு வர்ற போற எல்லாருக்கும் செண்டடிச்சு
பாருங்க.
எங்க அடிக்க அடிங்க இருக்கா, அமத்துங்க இருக்கா.
அட வேடா உண்ட புசுக்கு. சரி போ.
இதுக்கு பின்ன குளம் இருக்கா இருக்கா?
உனக்கு காலு
நல்ல வாசமா இருக்கல. இதான் மார்க்கெட்டிங்.
இதுக்கு ஒரு போத்தல் ஃபுல்லா அடிக்கணும்.
மார்க்கெட்டிங் என்ன?
டேய் கண்டபடி சொல்லி போட்டேன். கண்டபடி படம் பிடிச்சோன்னா அடிச்சு விட்டு வச்சுட்டு
அண்ணா இங்க என்ன சிற தெரியுமே?
காசை தந்து மறுபடி.
இங்க அண்டைகளோட வந்துட்டு அல்சான போட்டுன்னு போறாரு.
டேய் நீ என்ன ஜட்டியோட வந்து காதுல ஓடுறீங்க அவளுக்கு?
ஏன்டா படிச்சிருங்க? அவர் அவர் அவரை பாருங்க.
அவர் தெரியாம மாதிரி போறார். அவர் டோலிக்கு உடுப்படுத்தணும் போறார். டோலிக்கு ஷோர்ட்ஸ், டோலிக்கு ஒரு ரன்னிங் ஷோர்ட்ஸ்.
நேரம் கொடுக்க போனோம் அப்படின்னு போறாரு நேரம் போது.
அவனே சத்தம் போடாதீங்க.
என்னவும் காயக்கலாம், காசை தாவும் காயக்கலாம், அவ்வளவுதான் சட்டம்.
காசு உங்களை உடுப்படுத்தாரு. வாங்க வாங்க. காய்ச்சி காய்ச்சி போட்டு போவோம். காய்ச்சிட்டு போவோம்.
உடுப்படுத்த தந்தா தான் காயப்பேன்.
காய்ச்சிட்டு போவோம்.
உடுப்படுத்த தந்தா தான் காயப்பேன்.
சரி, அலசரனாக விரைவில் நல்ல காரியம், நல்ல காரியம்.
இதால போனா போலாம் லாபம்.
சில்லாலை போலாம், பண்டத்தில் போலாம்.
சில்லாலை உனக்கு தெரிஞ்ச இடம் என்ன? நல்ல இடங்கள், பிரபலமான இடங்கள்.
ஒரு ஒரு கோயில் ஒன்று தெரியுமா? கோயில் என்ன கோயில்?
என்ன கோயில்? என்ன கோயில்? சில்லாலை கதிரை மாதா தேவாலயம்.
தயவு செய்து உள்ள போங்க.
இதுக்கு ரெண்டா அலசு இதுலயே நாங்கள் அடுத்த நல்ல காரியம் செய்துட்டு போயிடுவோம். அதனால வலிக்கிறோம்.
கல்யாணம் போட்டது இந்த வருஷம் அவன் கல்யாணம் போட
போடத்தான் வேணுமோ? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டியூட்டி பஸ் கல்யாணம் வேற மாதிரி அந்த பவானி சரண்
பவானி சண்டை அக்காண்டா போட்டது.
அதுக்கு முதல் அதுக்கு முதல் உஷாந்தனே கல்யாணம் நடந்ததுன்றது தெரியப்படுத்தும். இவரே கல்யாணம் நடந்தது எனக்கு இவர் சொல்லதான் தெரியும்.
அவரே மறந்துட்டாரு.
போங்கடா போங்கடா.
இங்க வந்த கடை வீடியோ எடுக்க இங்க கல்யாண கதையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்குங்க?
நான் இப்படி இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை?
இங்கே உஷாக்காவே தெரியும்.
நல்லா இருக்கு, நீ எப்படி
எப்படிதான் அண்ணா? அட என்ன அட வேலை
கொடுத்தா ஜீன்ஸ் ஷர்ட்டும் ஃப்ரீயா?
சரி, இப்ப நாங்கள் கடைக்குள்ள போவோம். உங்களுக்கு என்ன போயிடலாமே? கடை இங்கால தமிழ் பஸ் நிக்கிறார். ஆ பிஸியா நிக்கிறார். என்ன காசு இருக்கா இதுல? ரெண்டு வாழ்த்துக்களை.
நன்றி, சந்தோஷம் சந்தோஷம். இங்க லேபிள் கூட பிக்கல வர காத்துட்டு
கொலசான போட்டு கொண்டு போறான் அவன்.
லேபிள் கூட பிக்கலடா.
இல்ல எல்லாரும் களவெடுத்து கொண்டு போவாங்க. அவன் களவெடுத்து போட்டு கொண்டு போறான்.
மல்ராஜன் உடுப்பு போடுவோம்.
இந்த டிஸ்கவுண்ட் இல்லையா மல்ராஜுக்கு?
மல்ராஜுக்கு டிஸ்கவுண்ட்.
ஓ வணக்கம்.
இருக்குது. பாப்போம்.
வந்தோடனே எங்களை சோடாரினா
வந்தோடனே சோடா அடிக்கிறாரே.
அது வைக்கிறேன், நீங்க எடுத்துட்டு போயிருங்க. உங்களை வச்சிருக்கல.
குடிக்கத்தானே வேணும்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஆ நன்றி அண்ணா. Thanks அண்ணா. இங்கே கடைக்குள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கால பில் கவுண்டர் தமிழ் பிஸியாக நிற்கிறோம். இதுக்கு இந்த சன்கிளாஸ் அதுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. ட்ரௌசர்கள் அதுகள் இருக்குது. ஓ அப்போ என்ன மாதிரி?
ஓ நல்ல சுகம்.
நல்ல சுகம். ஓகே, உங்களுக்கு நிறைய ஒரு வருகண்டை கொஞ்சம் காட்டுற கஸ்டமர் தான் கிடக்கு. பார்ப்போம், சும்மா ஏதாச்சும் காட்டி கொடுத்தா நீங்கள் பார்த்துக்கணுங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ட்ரௌசர் எல்லாமே
விழுத்தி போட்டா டேய், விழுத்தி போட்டா டேய், ஊத்த விரட்டி என்ன பழக்கம்?
இது அவற்றை எடுப்பு சைஸ் சின்னன்.
என்ன
இது பெரிய ட்ரௌசரை போட்டு கிடக்கு நீங்கள். அதான் கலட்ட விழுந்தது.
என்ன சொல்றேன்னு தெரியல. இது இப்ப இல்ல என்ன மாதிரி எடுப்பு செய்து இருக்கிறாங்க இத மகராஜ் மாதிரி டவுசர் போட்டு கிடக்கு. மகராஜ் இங்க வா, இங்க வா, நாங்க பாப்போம், இங்க வா. இங்க வா, உனக்கு உனக்கு நான் படுத்தேன். ஆ வந்தானே. ஆ ஓகே.
லேட்டா வந்தா நீங்க வேலைக்கு வந்திருக்கணும்.
அண்ணா அண்ணா
ஓ இல்ல நன்றி, அன்புக்கு அம்புக்கு நன்றி.
ஆ வந்து நீங்க வேணுங்க பார்த்து.
இல்ல குடிங்க. நீ தான்
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அந்த டவுசர் வேணும் மட்டும் பாருங்க உங்களுக்கு. அது யாரை வேண்டி போட்டாங்க அப்புறம் அடுத்து எடுக்கிறேன். நல்லா இருக்கணும் இந்த டவுசர். விலை ஒட்டிக்கிட்டா எல்லாத்துலையும்?
இல்ல அந்த இது அந்த புள்ளி அங்க
இல்லை ஒட்டையிலையா இன்னும்? ஆ புள்ளி யார் புள்ளி போட்டது? ஓகே, இதுக்குள்ள அந்த நிறைய இது கூட அந்த டெனிம் ஜீன்ஸ், டெனிம்லேயே மாடல் ஜீன்ஸ் இருக்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க, உங்களை தான் கேட்போம். அப்படிங்க. ஆ ஆ வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
ஓகே, இது ஃபுல்லாக டவுசர் தானே?
டவுசர்லாம் இதில் இதில் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாயிலிருந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் இதுல எல்லா டவுசருமே வரும்.
ஆ ஆ ஓ வணக்கம்.
ஆ, நீங்க நாங்க கனடால இருந்து.
எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? கனடாலேருந்து.
ம்.
ஆ ஓகே, இப்போ கடை opening ஆ நன்றி.
One of your subscriber. உங்களோட எல்லாம் கண்டினியூஸாக பார்க்குறேன் நாங்கள். நீங்கள் அந்த என்ன ஜா ஜாலியா இல்லைப்பா, ஏதோ ஒரு இடமுக்கு ஹனிமூனுக்கு போனீங்க. இல்லை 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 போனீங்க, அந்த சிகிரியாவுக்கு போனீங்க, அதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
இல்லை. ஆ ஆ ஆ
ஈவன் நீங்கள் அந்த மாதல் பக்கம் ஏதோ ஒரு பீச்சுக்கு போய் அந்த கனடா மேன் செய்கிற பீச்சுக்கெல்லாம் எல்லாம் பார்க்குறோம் நாங்கள், எல்லாம் பார்க்குறோம் நாங்கள் உங்களோட.
ஆ ஓகே, பொண்ணால. ஆ சரி சரி, நன்றியா.
நான் போன வருஷம் தான் எனக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணேன்.
ஆ சரி சரி, நீங்கள் செய்யுங்க யூடியூப்.
ஆ, என்ன மீட்ஸ் போய் பாருங்க.
ஆ சரி சரி.
சொல்லுங்க.
ஓகே, இப்போ அங்கே பார்த்து நாங்கள் அக்காவோட காய்ச்சினாங்க. சரி ஓகே, இங்கால இது ஃபுல்லாக டவுசர் தானே?
இது ஃபுல்லாக டவுசர்.
என்ன விலையிலேருந்து என்ன விலை வேண்டாம் எனக்கு?
இது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறு.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இது வந்து ஒன்பது இஞ்சி ஆகலாம் இந்த ஜீன்ஸுனை மட்டும்.
ஆ ஆ காத்தோடமா போடலாமா?
மண்டை கையை அளந்து காத்தோட கீழே இஞ்சி பாருங்க, எந்த ஒரு கரைச்சலும் போட தேவையில்லை,
காத்தோடமா போடலாம். ஆ சுருக்கு இல்லை, லாஸ்டிங் இல்லை, நல்லா இருக்கு உண்மையாக.
பிளாஸ்டிக் இல்லை. இங்கே மெட்டீரியல் பிடிங்க.
ம் நல்ல மெட்டீரியல், உண்மையாக நல்ல மெட்டீரியல். நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்தா தெரியும்.
அது உங்க நீங்கள் கொண்டே இப்படி அடித்தாலும் என்ன, இப்படியே போட்டாலும் என்ன.
ஆ ஆ எழுங்க எழுங்க எழுங்க.
ஆ பாருங்க, இந்தா பாருங்க.
நீங்கள் ஃப்ரிட்ஜ் போட்டு காசு எந்த இல்லை பில்ல போடானே. ஓகே, இது ஃபுல்லாக டவுசர் டெனிம்லையும் இருக்குது, மற்றதெல்லாம் இருக்குண்ணே.
இது இது ஃபுல்லாக டவுசர். டெனிம் இருக்குது, அதில் வந்து ஒஃபீஷியல்.
ஓகே.
இது denim acid wash, normal wash.
ஆ
இது ஆசிட். ஏன்னா அந்த ஆசிட்டில் போடும்போது அந்த கலரெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக.
ஆ ஓகே ஓகே. இது எங்கே தான் டிஷர்ட்? இது லேடிஸ் இந்தியா,
எது இது வந்து கேர்ள்ஸ் இந்த சைனா மெட்டீரியல்.
சைனா.
ம் ப்ரோ, இது இது சைனா, தாய்லாந்து, இந்தியா.
அப்போ எல்லா நாடுமே இருக்குது, இருக்கு என்ன? ஆ ஓகே, இந்தா.
இது என்ன ஆச்சரியத்தை கூட்டும் உங்களுக்கு.
ஏ
அகலத்தை மட்டும் பாருங்க எடுத்து.
என்னடா அது ரெண்டு பேர் நிற்கலாமே கடைக்குள்ளுங்க.
ரெண்டு பேரும் நிற்கல, அதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் நல்ல லாஸ்டிங் மெட்டீரியல்.
மிளகுது.
இந்தா கப்புள் ஜீன்ஸ், கப்புள் ஜீன்ஸ் ரெண்டு பேர் போடலாம்.
இது கப்புள் ஜீன்ஸ், ஒரே ஜீன்ஸில் ரெண்டு.
வளமையாக கேட்பீங்க கப்புள்ஸ் டிஷர்ட் ஷர்ட் எல்லாம் பார்ப்பீங்க.
இந்த இதை பாருங்க, இந்த துணியை பிடிச்சி பாருங்க, சுமூத்.
ம் லாஸ்டிங் மாடல் என்ன? இது சைனாவா?
இது சைனா மெட்டீரியல்.
இது சைனா மெட்டீரியல் என்ன? ஓகே, இதெல்லாம் என்ன விலை வருது?
இது வந்து நம்பரை பாருங்க ப்ரோ, இருக்கா பத்தாயிரத்தி ஆறு.
நம்பர் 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 பத்தாயிரத்தி ஆறு.
குறைவு தான் ப்ரோ. இங்கெல்லாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ப்ரோ.
இல்லை, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் என்ன?
அதான் லாஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இங்கே நாலாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வராது டவுசர்.
ஆ ஆ ஓகே.
தொள்ளாயிரத்தி ஐம்பது நாலாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வராது.
மேக்ஸிமம் நாலாயிரம் உள்ள தான் இருக்கு.
ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் எல்லா டவுசர்.
ஆ ஓகே. இது லேடிஸ் இல்லையா?
இது லேடிஸ் இல்லை.
ஓகே, இது லேடிஸ் இந்த டிஷர்ட் இருக்கு, மாடல் டிஷர்ட் எல்லாமே இருக்கு.
இது வந்து ரேடியம் ப்ரோ. நைட் டைமில் ஃபுல்லாக அந்த டோப் ஃபுல்லாக லைட் எரியும். இது அசிட் போஸில் ரேடியம்.
இது லேடிஸ் இல்லையா?
இது acid wash T shirt, radium print, made in China.
ah இதெல்லாம் அந்த க்ளோ பண்ணுமே நைட்டுக்கு என்ன?
குளோ பண்ணும். இதில் வந்து ஒரு ஒம்பது பத்து கலர்ஸ் கிட்டே இருக்குது.
இந்தா இது ரேடியம் தானே?
ஃபுல் ரேடியம். இந்த இதில் ஒவ்வொரு டிசைன்ஸ்.
ஆ வித்தியாசம் இருக்கு பாருங்க, ஷர்ட்லேயே ரேடியம் வருதுண்ணே.
இப்போ பாய்ஸுக்கு வந்து முதல்ல அந்த சிங்கம் புலி போட்ட மாதிரி அதே மாதிரி இது ஜூனிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஓகே, ரெண்டு போடலாம். ஓகே.
இது வந்து இது மாதிரி கேர்ள்ஸுக்கு மட்டும்.
ஆ
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த க்ரீன் கலர்லாம்
இந்தா ஏன் தோடெல்லாம் வச்சு கிடக்கு?
இதெல்லாம் நீங்கள் குத்த குத்தியே தருவோம் நாங்கள்.
இந்தா தோடெல்லாம் வச்சு கிடக்கு.
நீங்கள் நீங்கள் இல்லாட்டி பக்கம் இதில் காட்டி குத்தலாம்.
ஆ ஓகே. பட் அஞ்சாறு டி டி ஷர்ட் இது இருக்கு என்ன? ஆ முதல்ல புள்ளிங்க ஷர்ட் இருக்கு, வாங்கி வா டி ஷர்ட்.
அதில் சைஸ்
இந்தா
போட்டு போட்டு பாருங்க.
என்ன ப்ரோ?
அட இங்கே வாடா, இங்கே போடுறா நீ முதல்ல.
ஓ, இது வந்து இன்னொரு மெட்டீரியல். இந்த இது வந்து இந்த ரெயின் கோட் மெட்டீரியல் மாதிரி இந்த கேர்ள்ஸ் எல்லாம் போடுவாங்க.
ம் ஆ வாட்டர் ப்ரூஃபா?
போட்டா ப்ரூஃப் இல்லை, தண்ணி ப்ரூஃப்.
ஓகே. மற்ற இஞ்சா ஆ அங்கே பார்த்தா என்ன?
இது நாங்கள் பார்த்ததுங்க. அதில் பார்த்ததில் மூன்று கலர் இருக்குது.
ஓகே, இது லேடிஸ் என்னந்தா
இது இந்த இந்த பிரிண்டை இந்த பிரிண்டை மட்டும் பின்ன தடைப்பார்.
என்ன அது?
எப்படியா பார்த்தியா அந்த பிரிண்ட் எங்கேயாவது?
இல்லை, ஒரு இது மாதிரி என்ன, அந்த பொழுத்தின் இது மாதிரி என்ன
மார்வல் பிரிண்ட். ஒரு தாய்லாண்ட்லேருந்து வந்தாங்க நேரடியாக இங்கே.
சட்டை விடு. ஆ இதெல்லாம் சைனா.
இது தாய்லாந்து, இது சைனா.
போட்டா மசாஜ் பண்ண மாதிரி இருக்கு.
இப்போ என்ன வச்சு சொன்னாங்க? சும்மா மேலோட்டமாக தான் காட்டுறோம் என்ன? ஆ
இது இதுக்கு ஒரு கதை இருக்கு சொல்லிட்டு.
ஓ ஓ
இப்போ இவருக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குல்ல, இவருக்கு லவர் இருக்குல்ல, இவர் இப்போ சரி சரி
ஓ இருக்கு. இவருக்கு இவருக்கு இவருக்கு
இல்ல இருக்கு இருக்கு இருக்கு.
அப்படி ஒரு கற்பனை.
அப்படி கட் பண்ணி சரி.
ஏ இவருக்கு இப்போ இப்போ இவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குல்ல மச்சான்.
யாருக்குன்னு காட்டணும்.
ஆ
என்ன எடுத்து விடுறீங்க?
இந்த ஷர்ட்டில் ஃபுல் அதுக்கான மெட்டீரியல் இருக்குது. இப்போ இவர் கேர்ள் ஃப்ரெண்டை பைக்கில் ஏற்றிட்டு போகிறார், யாருக்கும் தெரியாது.
ஆ
இந்த டிஷர்ட்டை போட்டு கேர்ள் ஃப்ரெண்டை தூக்கி இப்படி மறைச்சு கொண்டு
அட என்னடா இது? அட இங்க டேய்.
என்ன பின்னு கொண்டு விட ஒரே டயலாக் எல்லாருக்கும் சொல்றீங்களா?
அட என்ன
அப்படி மறைச்சு கொண்டு போகலாம். அப்புறம் அங்கால போனோன்னா ஆளை திறந்து விட்டுடலாம்.
ஆ ஆ அந்த என்ன தாண்டினோன்னா
இல்லை தாண்டி
பாக்குறவன் என்ன யோசிப்பான்?
அட இல்ல
ஆள் இருந்தா பின்னால கேர்ள் ஃப்ரெண்டே தெரியாது.
இல்லை, பின்னுக்கு வரணும்னு தெரியும் தானே. ஆனா பின்னுக்கு பின்னுக்கு வரணும்னு தெரியும் தானே.
காமெடியா? அதான்
உங்களை மனசே ஆகும்.
அவன் அவன் கோவம் பெறாத தெரியும். அவங்களுக்கு சாதாரணமாக கிடக்கணும் உங்களை அவனை பார்க்க. முதல்ல குழம்புடா நீ.
அண்ணா என்ன விலை என்ன?
ஆ குழம்பிட்டானே, சரி போயிட்டு வா. அப்படி மற்றது இது என்ன விலை?
இந்தா ப்ரோ
இது
போகிறங்க ப்ரோ, பார்த்துட்டு வாரேன். நம்பர் என்ன? ஐம்பத்தஞ்சு
பத்தாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. ஆனால் உண்மையிலே இருக்கு. நான் மேலோட்டமாக தான் காட்டுறேன் சொன்ன இன்றைக்கி கணவர் நிற்கிறேன், கஸ்டமர் எல்லாம் பார்க்கணும், அதால சும்மா மேலோட்டமாக காட்டி கொடுத்தேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மட்டுமே.
ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது. ஆ நல்ல மெட்டீரியல் என்ன?
கேர்ள் ஃப்ரெண்டை மறைக்க ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மட்டுமே.
ஆனால் உண்மையாக அந்த எனக்கு இந்த மெட்டீரியல் பிடிச்சிருக்கு தெரியா.
இந்த இது அதில் இந்த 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 இதை படி இந்த இந்த அகலத்தை பார்த்தியா?
ஆனால் இதை நான் வேண்டாம் இப்படி கதையை கட்டி விட்டுருவாங்க. நல்ல மெட்டீரியல் என்ன?
இது உடுப்பு வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணதில்லை, எங்களோட உடுப்பு உங்களை அட்ஜஸ்ட் பண்ணும் உடம்புக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ஓகே. இது ஃபுல்லாக ஷர்ட் வந்துருக்கானே.
ஆ இந்த இதை இது என்ன மெட்டீரியல்?
இந்தா
இது சுப்ரி மெட்டீரியல்.
சூப்பர் மெட்டீரியல்.
பிடிச்சி பாரு, சும்மா நார்மலாக போட்டிருக்க தெரியும், லைட் வெயிட் ஐட்டம்.
ம் ஆ இதெல்லாம் என்ன விலை?
இது ஹாஃப் ஸ்லீப், இந்த அதே ஃபுல் ஸ்லீப். அறுநூத்தம்பது ரெண்டாயிரத்தி.
ரெண்டாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி
அது அப்படிதான் சொல்லுவோம். நீ கொஞ்சம் ச- சந்தோஷப்படு. இது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, நூறுரூவா தான் கூட ஃபுல்
ஃபுல் ஸ்லீவ் என்ன? ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இந்தா சும்மா மேலோட்டமா காட்டுறாங்க அப்படி. இந்தா இங்க இது இது நல்லா இருக்குடா. இது என்ன விலை? இது பத்தாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
என்ன வீடியோ போட்டு போ.
இல்ல
இடி மின்னல்ல இருந்து இடிஞ்சு வந்த மாதிரி இருக்கு. பைக் பிரிண்ட பார், பைக் பிரிண்ட பார், பைக் பிரிண்ட பார்.
அது நான் நெருப்பு தானடா. இப்ப இந்த சைஸ் தாண்டா பெருசா கிடக்கு. இப்ப மகராஜ் பாய்
அது இப்போ பெருசு தான். இது வந்து சைஸ் ஓவல் தான். இது ஃபோர் எக்ஸ்எல். உங்களோட மால்ராஜ் சைஸ் இருக்கு.
ஆ, அட, இங்க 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 வா, இங்க வா. நீ இப்ப இந்த கழுசான நான் போட்டு போனா என்ன செய்வ நீ?
ம் என்ன செய்வேன் நான் பார்த்தோன்னே
ஓடுறான் ஓடுறான் பிடிபட்டு வேண்டாம் ஓடுறான்.
ப்ரோ ப்ரோ கழுசான கழட்டு ப்ரோ. இது வந்து டபுள் பாக்கெட்.
Double pocket.
இதில் இப்படி வரும்.
ஆ
இது ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி நூறா?
ம் பரவாயில்ல தான்.
ஆ இந்த கட்ட சோர்ஸ் மாதிரி என்ன? ஓகே.
சிஎஸ்கே
சிஎஸ்கே என்ன சோர்ஸோ?
அது ஆயிரத்தி நூறுரூவா. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறுரூவா.
அதே மாதிரி மாதிரி தான் இது. அது இந்த அண்ணா.
அண்ணா
அவன் தம்பி கீழே பாக்கெட் வர மாட்டான். இவன் அண்ணா தான் பாக்கெட் வருவான்.
ஆ ஓகே. நாலு பாக்கெட் வருது தானே?
நாலு பாக்கெட் வரும்.
இதெல்லாம் என்ன விலை?
இது அதை விட நூறுரூவா கூட வரும்.
நூறுரூவாவோட வரும். மேலே மேலே ஷர்ட் இருக்கு என்ன? இந்த கலர் கலராக ஷர்ட் இருக்கு. இந்தா. இதான் அடிக்கிற வெயிலுக்கு தான் இல்லை வேணே.
அடிக்கிற வெயிலுக்கு இது நல்லா. இதெல்லாம் எல்லாமே அடிக்கிற வெயிலுக்கு. அதெல்லாம் ஓட்டை வச்சது, துவக்கால சுட்டது, மழைக்கு ரெயின் கோட்டாங்க முன்னும் காட்டினேன்.
மழை- அதெல்லாம் கிடக்கா.
துவக்கால சுட்டது, நெருப்பால கொளுத்தினது எல்லாம் கிடக்கு.
அதான் சரி இருக்கு. மேடம் இந்த பாட்டா இருக்கேன்.
பாட்டா இருக்கு.
என்ன விலை?
இது நீ பாதி நான் பாதி, ஒன்று போயிற ஒன்று போற புதே நான் போற டிசைன் பண்ணி ரெண்டு பேரும் மாறி போட்டு தான் போகணும்.
அட இது இது சும்மா எங்க பாட்டா நான் கண்டுபிடிக்கவே.
டிசைனை பாரு, இந்த பாரு, இதுல வேற டிசைன், இதுல வேற டிசைன்.
ஓ இது என்ன விலை?
இது வந்து
வளமையாவே இப்ப நாங்க பாட்டாவே டிசைனை பார்த்தா எடுக்கிறது மாறுபடுற இது.
இது மாறுபட்ட டிசைன்.
ஆனா மாத்திக்கணும் தெரியாது. உண்மையா இங்க இருக்க ஷர்ட்டுகள் எல்லாம் பார்த்தேன்னா இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெட்டீரியல் இருக்குன்னு.
நீங்க ஏன் டிஷர்ட் வாங்கல?
ஆ டிஷர்ட் என்ன பிஞ்சு இருக்கும் வித்தியாசமா இருக்கு.
கபிலாஸ்
என்ன என்னடா கிஞ்சா
என்ன கூப்பிடுறானா?
என்ன தானே கூப்பிடுது? இது என்ன விலை இது சொல்லுவீங்களா எங்களுக்கு? விலைகளை சொல்லுவீங்களா?
கொஞ்சம் மேலே ஏறணும் அதுக்கு.
நீங்க மேல எனக்கு கீழே வந்து பார்த்துக்கணும்.
தூக்குவா தூக்குவா பிள்ளைய.
வந்தது மேல நிக்கிறான்.
அது என்னது பன்னெண்டு இருக்கு, பதினாலு இருக்கு.
புள்ளி
புள்ளி இல்ல, அது எழுத்து நம்பர், இலக்கம்.
ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது எல்லாம் வரவே இல்லையா அதெல்லாம்?
இது ஒவ்வொரு பிராண்ட், ஒவ்வொரு விலை.
இல்ல எவ்வளவு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பீங்களா?
இருபது டிஸ்கவுண்ட் அண்ணா.
இருபதா? இருபதாயிரம் கொடுப்பீங்க டிஸ்கவுண்ட்?
இருபதாயிரம்.
இருபது வீதம் டிஸ்கவுண்ட் ரெண்டைக்கு மட்டுமா?
ஓ, இண்டையில இருந்து பதினாலு நாள்.
ஆ வருஷ பிறப்பு மட்டும்.
ஓ, வருஷம்.
அது பிறகு இல்லையா?
அது பிறகு க்ளோஸ் ஆகுறாங்க.
சரி இப்ப சும்மா பார்த்து நாங்க என்ன நடுப்பல் இருக்குன்னு சொன்னா ஃபுல்லா காட்டலாம். இந்த டைம்ல பிஸியா நிக்கிறேன். இப்ப நீ என்ன எடுத்து நீ சொல்லு.
நான் எடுத்தேன்.
கணக்கு எடுத்துனாண்டா பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் பில் போட்டு எல்லாம் வெளியில கொண்டு
அங்கடாக்கா வா, பாத்துட்டு வா வா பில்ல பாப்பா வா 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 நீ அங்க வச்ச நீ வா நீ வா இடத்த காட்டு வா. என்ன மாதிரி போகுது இன்றைக்கு?
நல்லபடியா போகுது, சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
எதிர்பார்க்கல உண்மைக்கும்.
எதிர்பார்க்கல. நீண்ட நாள் கனவு என்ன?
ஓ, உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா சொல்லி கொண்டிருக்குன்னு இப்போ ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சாச்சு. இறுதியா ஆரம்பிச்சு முடிஞ்சது.
இது ஆரம்பிக்கலே இத்தனை மூன்று மாதமா இல்லை இந்த வேலை போய் கொண்டிருந்தது.
நாள் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி ஒரு கனவு கொண்டு நிறைவேறிட்டேனே. இப்போ என்ன மாதிரி இன்றைக்கு? சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
நிறைய மக்கள் என்ன
எதிர்பார்த்ததை விட அதிக அளவான உறவுகள் வந்திருக்கணும். உண்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கரெக்டா நீங்களும் பார்க்க நீங்க வந்து வரலாம். மற்ற வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.
ம் வளர்ந்து வரணும். எடுத்து எடுக்க போறேன். கண்ணு கிடக்குறான். நீங்க என்னன்னா அதுக்குள்ள நைன்டி கிட்ஸுக்கு இந்த மாதிரி இல்லையோ அதுக்குள்ள?
இந்த இந்த மாதிரி அதாவது ஆஃபீஸ் மாடல்
அது மட்டும் தான் நைன்டி கிட்ஸுக்கு என்ன?
இல்ல, இதெல்லாம் நைன்டி கிட்ஸ் தானே. என்ன நானும் நைன்டி தானே வேணும்.
ஆ கூட அந்த மாடல் உடுப்புகள் நிறையவே இருக்கு. ஆனா நல்ல மெட்டீரியல் உண்மையாவே. சில சில ஷர்ட்டுகள் பார்த்து நல்ல மெட்டீரியல் இருக்கு. வீடியோ காணிச்சல உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா தெரியும் என்ன? ம் சரி சரி, ஆள் பிஸியா நிக்கிறேன், குழப்பக்கூடாது. சரி ஓகே. பின்னுக்கு இங்கே பர்ஃப்யூம் இருக்குண்ணே. அது என்னன்னு சொன்னா பர்ஃப்யூம் அங்கே வச்சிருக்கேன், நீங்க அடிச்சு பாப்பீங்கிறதுக்காண்டி தான்.
நாங்க வாங்கினதில்ல, அடிச்சு பார்க்கறோம்.
ஆட்டு. ஓ
அது பர்ஃப்யூமா பிரவுன் கலர்.
ஆமாம், மலிவு தான். இன்னைக்கு உங்களோட வீடியோ பார்த்து நான் இந்த புள்ளிங்க ஷர்ட் எல்லாம் போட்டுங்க, உங்களை சட்டை மாதிரி இருந்தா சரியா? அதே மாதிரி மகள் ராஜா பழிக்கிறது தோணும். வா சரி கட்டு.
என்ன என்ன என்ன
இது இது வேணாம், இது வேணாம். ஆ இதை போடுங்க, இந்த போடு, இதை போடு.
போடு போடு போடு. அண்ணா போடா போட்டு.
டவுசர் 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 புள்ளிங்க டவுசர்.
இத படி இத படி இத படி.
நீங்க இதனால வழியால போனீங்களோ வெட்டியோ அப்படி. அது அழகா இருக்கு உங்களுக்கு.
ஆ
உண்மையா அழகா இருக்கு. என்ன சைஸ்? சிமோல் இது காணாது.
எல்லா இடமும் போட்டு பார்த்து ஜட்டியும் போட்டு பார்த்துருக்கேன்.
என்ன கேக்குற பாத்தீங்களா? எல்லா இடமும் போட்டு பார்த்துருக்கலாமா? ஜட்டி போட்டு பார்த்துருக்கலாம்னு இருக்கிறேன். ஏன் உங்க உடுப்பு பார்த்து டேய் டேய் டேய். ஓ வடிவா வடிவா வடிவா. நான் இப்ப கெத்தா ஆ அப்படி அப்படிதான் விட கூடாது. ஆ அப்படி தெரியும்.
ரிட்டர்ன் சொல்லுவாங்க.
ஏ ஷர்ட் காட்டுங்க பாப்போம்.
அடே வந்ததுல இருந்து பாத்து வந்தா
நல்லா தான் இருக்கு.
நீங்க வந்து இப்ப கல்யாணம் செய்ய முதலண்டா இப்படி லவ்வரை இதுக்கு ஒளிச்சு கொண்டு போல.
ஓ அது சொல்லி இந்த இதே டயலாக் அஞ்சு பேர் சொல்லிட்டீங்க. சரி எனக்கு வந்ததுல இருந்து ஏ
நீ திருப்பி திருப்பி கேட்கற.
கேர்ள் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுக்கலாம்.
ஆ
கேர்ள் ஃப்ரெண்ட் கல்யாணம் செய்தா அப்புறம் இல்ல செய்ய முதல்.
இது கொஞ்சம் பாரு, இது இந்த சைஸ்ல இருந்து வரவழ இழுக்க போறோம். இது சைஸ் இப்படி இல்ல தான் இப்படி.
நான் ஆறுதலா ஒரு நாள் ஆக்கள் எல்லாம் குறைய விட்டு ஒரு நாள் வந்து
இப்ப எடுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அலெக்ஸான ஃபேவரட் உடுப்பு அங்க கிடக்கு.
உங்க அதான் போடும், அதான் எனக்கு போடும்.
அந்த வீடியோ பார்த்து சொல்லு, அந்த உடுப்பை கட்டாயம் வேணுங்க வேணுங்க.
வேணும், எங்களுக்கு அன்னைக்கு ஒருக்கா போட்டுருந்தாங்க. இல்ல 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 இன்றைக்கு போடணும் நீங்க. என்ன போடணும் இல்ல?
நீங்க தான் போட்டா நல்லா இப்ப இவர் வந்து இந்த இதையும் வந்து இதையும் போட்டார போட்டா போ.
இதையோ? இது கொஞ்சம் பெருசா சைஸ்
போட்டுருவா, போட்டுருவா.
இது சைஸ் காணும் ப்ரோ.
இல்ல கட்டையா இருக்கடா கொஞ்சம். இந்த சோர்ஸ் கேக்குறேன் நான் உன்னிட்ட. மற்ற சோர்ஸ் கேக்குறேன், துணி சோர்ஸ் மாதிரி. ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்து நான் நல்லா இருக்கு பாருங்க.
காசு கொடுக்கலையா?
எடுக்கிறேன், எனக்கு காசு கொடுக்கல.
பார்த்து நல்லா இருக்கு.
மச்சிங்கா ஜீன்ஸ் கொடுத்துக்கறாடா.
மச்சிங்க அது இருக்குடா. நல்லா இருக்கு. நல்ல கலர் உண்டு. பிரீமியம் ஷர்ட் போட்டு காட்டு.
என்ன மாதிரி எங்கண்ணா இது?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
டேய், இது எனக்கு பிளான் வாங்கிட்டு இவன் இப்படியே போட்டு கொண்டு போக போறான். இவன் இப்படியே போட்டு கொண்டு போக போறானே.
டேய் தம்பி அத காட்டுறா அவனுக்கு. டேய்
நல்லா இருக்கு. என்ன
அது என்னது போடுறாங்க?
என்னது போறது?
இது பேட்டைக்கு.
பேட்டைக்கு போடுற ட்ரவுசர் இருக்கு. இல்ல தமிழ் ஜோஸ் நான் உன்னோட பார்த்து பார்த்து எடுத்து எப்படிலாம் சொல்லி விற்கிறாங்கன்னு. உங்களுக்கு அந்த ட்ரவுசர் ஒன்று பார்த்தேன், சரி ஷர்ட் பார்த்தேன். அஞ்சு இந்தா. ஆ இது வேற தெரியுமா உங்களுக்கு? இப்போ நீங்க இதை போட்டுன்னு போனீங்கடா ஆளை ஆளை போடு.
மூடி கொண்டு போகலாம்,
மகராஜ் மகராஜ் போடு, மகராஜ்
மகராஜ்.
அதான் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு மறைச்சு மறைச்சு கூட்டின்னு போவேன். அண்ணா இதை போட்டு பார்க்கலாமா இருக்கா?
முகம் தெரியாம கொண்டு போறேன்.
கடையே கடையை நீங்க என்ன மாத்துறீங்க?
யாரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கோ அந்த போட்டு பார்க்கலாம்.
ஆ அந்த வீடியோ நடக்க வர மாட்டாங்க.
இந்த மாதிரி மாடல் பாருங்க, பைக்ல போயங்க பின்னால வெயில் வெயில் அடிச்சா இப்படி கேர்ள் ஃப்ரெண்ட் இப்படி தலையை இதுக்குள்ள போட்டுட்டு இருக்கலாம்.
இல்ல போ போடு இப்ப நான் இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. இந்த ஷர்ட்டை போடு, இங்க வா. இந்த ஷர்ட்டை போடு, இந்த ஷர்ட்டை. ஆ
அலச நான் போட்டா நான் போடு.
நீ நீ ஒண்ணு முகத்தை கொடு, தலையை கொடு. நீ
இப்படி இப்படி போடுற சரியா? இந்த தலை
இப்படி போட்டா
அரசன் அஞ்சு அரசன் எவனை கூட கவனம் போடுவான்.
தலைக்கு போறா போ தலைக்கு போ.
தலை.
உள்ள உள்ள.
ஆ இப்படி தான் பைக்ல பைக்க இப்படி போடுறது.
இந்த மாடல் எல்லாம் வந்திருக்கு.
அதான் ஒளிச்சான் ஒளிச்சான் ஷர்ட்.
இது வந்து ஒளிச்சான் இதுக்கு பேர்.
வந்தீங்க ஒளிச்சான் ஷர்ட் இட கொடுப்பீங்களே. என்ன விலை ஒளிச்சான் ஷர்ட்? ரெண்டாயிரத்தி
என்ன கடை என்ன இது?
இது அதான் அதான் நான் யோசி- உடுப்பு கடையே பெம்பல் கடையோ தெரியல. இந்த கடை தான்.
நாங்க இப்படிதான் பம்பளா கதைப்போம்.
ஆ, விலை விலையில மட்டும் சீரியஸா இருக்கு. அதான்.
சில நேரம் என்ன தூக்கி போட்டு அடிக்கிற சிவர்களோட.
ஆ.
அலெக்சன் தான் இதெல்லாம் சொல்லி தந்தார்.
ஆ
அவர் இல்லாட்டி நாங்கள் இல்ல.
இல்ல கஸ்டமர் வாரம் வாரம் வாரம்.
சரியோ?
இது சைஸ் பெருசா இருக்குடா.
நான் நான் இது சைஸ் அப்பா. நீ உடுப்போட போனேன்டா. உன்னை மனுஷி கேட்க நீ யாருண்டு அப்படிதான் என்ன மாத்தி விட போ.
உங்கள்ட்ட
பழைய சங்கர் எங்கேன்னு கேட்கணும். அது ஜெய சங்கர், இது புது சங்கர்.
குடும்பம் பிரிக்க போறா.
பிரிச்சு விட்டு அடுத்தா பாக்குறான் சட்டு.
கடைக்கு பிசினஸ் செய்யற மாதிரி தெரியல எனக்கு. ஆப்பு செய்யற மாதிரி தஞ்சிரு மகாராஜா என்ன யோசிக்கிறீங்க? ஆ
டேய் நண்பர்களுக்கு என்ன எடுத்து தர போறேன்?
இந்தா அடு. இந்தா, நண்பர், உனக்கு உங்களுக்கு இல்ல அது அப்படி வலி வலி மனுஷனை வலிக்கிறீங்களா நீங்க?
நீ எடுத்து வெளியில வெளியில வாங்க.
வலிக்கிறீங்களா?
அண்ணா manipay பக்கம் போறீங்களா சித்தங்கனி பக்கம் போறீங்களா?
ஆ.
பச்சை கிளி முத்து சரம் மாதிரி இருக்கிற.
கரு கரு
வடி- வடி-
எனக்கு இதுல அந்த வெள்ளை கலர் கண்ணாடி
ஆ, டென்- ஆ, நாலு கண்ணாடி தாங்க.
பேசிக்காய வடி.
ஆ, நாலு கண்ணாடி தாங்க. சொ- சொன்னதுக்கான நாலு கண்ணாடி தாங்க.
சக்சஸ் தானே?
இல்ல பில்ல நீங்க கொடுத்துட்டு போங்க. சரி காய்ச்சி முடிப்போமே. சரியா?
கடவுள் எந்த பொருள் எடுத்தாலும் நூறு நூறு நூறு.
போட்டுறா.
அக்கா வந்திருக்கேன்டா.
ஒரிஜினல்
அக்கா நீ நிமிர்ந்து நீங்க திரும்பி நீ ஆடி கொஞ்சம் தெரியுது இப்படி.
சரி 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 ஓகே சரி. இப்போ நாங்கள் எல்லாமே வேண்டியாச்சு. வேண்டியல பில் என்ன தான் போடணும் என்ன?
மகராஜ் கொஞ்சம்
அட, என்ன செய்யற நீ? ஆற மூத்த காட்டு.
ஒரிஜினல்
சரிதானே? எல்லாம் நான் பார்த்து எல்லாம் கழிச்சு ஃபேமிலியா இருந்திருக்கேன் மேடம். முடிப்பேன்.
கவனிக்கல இங்கால.
ஆரப்பா.
ஹீரோ
கொஞ்சம் ஃபன்னா வேண்டாம் போறீங்களா? கண்ணாடி எல்லாம் போய் காட்டி கொடுத்துட்டு போகணும் எல்லாருமே. கடைக்கார வேண்டியம். ஆ முடி இப்படி இப்படி எடுத்துடணும் இப்படி. ஆ ஆ சரி, என்ன போட்டு அங்க போறீங்களா? என் ஏன் எங்க
மனுஷி அங்க பிள்ளை குழந்தை இதுல கிணத்துக்கடல விட்டுட்டு வந்தா
விட்டு வந்தேனா? சரி சரி, அவசரம் போற. சரி போயிட்டு வாங்க.
எத்தனையாவது பிள்ளை?
இந்த ஓகே ப்ரோ, நாங்க எங்களுக்கு பார்த்துக்கிறது டிஸ்கவுண்ட் கஷ்டம் எங்களுக்கு. யாராக்கள் தெரியுமா?
ஏ நீங்கள் ஐம்பது வீதம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்கணும் இவர்கிட்ட எல்லாம்.
இது ரெண்டு மூண்டோ? ஆ பாப்போம். கோட் நம்பர் பார்த்து தெரியும் தான். ரெண்டு முப்பத்தி ஒன்று, ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டு மூணு தான்
ஒன்று தானே? ஆ பத்து பத்தாயிரத்தி முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒன்று.
ஓ
ஓகே, ரெண்டாவது
ஒன்று ஒன்று ஒன்று. நான் எது கலர் பார்க்க தான் கருப்பே நல்லா இருக்கு. ஓகே, உண்மையா இல்லையா?
இப்போ இதில் கவுன்சில் பேங்கில் எடுத்துட்டு வா போ.
சரி சரி, இருக்கு பார்ப்போம். நான் இந்த எமர்ஜென்சின்னு சொல்லி பர்ஸுக்கு ஒளிச்சு வைக்கிறேன்.
எமர்ஜென்சிக்கு ஐயாயிரம் ரூபா வச்சுக்கலாம் மதியம்.
அடே ஓமடா, இப்போ ஒரு பெட்ரோல் அடிக்கிறனால கூட முடியும்.
நாங்கள் ஒரு அஞ்சூறு ரூபா தான் வச்சிருக்கோம்.
அஞ்சூன்ற பிரச்சனை. எவ்வளோ வந்தது?
ஐயாயிரத்தி ஐம்பது.
இந்த கையாண்ட பார்த்துட்டேன் ஐம்பது ரூபா கூட. ஆ ஓகே ஓ விலைகள் ஓகே.
ஓகே, வெளியே பிரச்சனை இல்லை.
சில இடையில அதே மூவாயிரம் ரூபா வரும். ட்ரௌசர் மூவாயிரத்தஞ்சு ரூபாயெல்லாம் வருது.
ரெண்டாயிரத்தி நானூறு வருது.
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா என்ன? ஓகே சரி. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாம் ஃபேமிலியாக போயிருக்கும். ஃபேமிலியாக போய் கடையை சும்மா மேலோட்டமாக காட்டினாங்கன்னு சொன்னால் ஆட்கள் கணவர் நிற்கிறேன். மற்ற வாழ்த்துக்கள் திருப்பம்.
சந்தோஷம், நன்றி.
வெற்றி வெற்று இன்னும் தொடர்ந்து பயணிக்கணும். திறப்பீங்க ஏழு நாள் திறப்பீங்க கிழமையில?
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை போட்டு மற்றபடி ஒன்பது மணிலேருந்து இரவு ஒன்பது மணி மட்டும்
ஞாயிற்றுக்கிழமை திறந்துருப்பீங்க. Chankanai கோட்டை போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கு. வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து நம்ம பண்ணிக்கலாம்.
வயல்கரைக்கு முன்னால
வந்தீங்கன்னா பார்த்து வேண்டிக்கலாம். சரி முடிப்போமா? ஓகே ஓகே, பாய்.
பாய்.